அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு இயல் நான்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று இரண்டு மூன்று ஆறாம் வகுப்பில் முடிச்சாச்சு. இப்போ இயல் நான்கு ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்த்துருவோம். கண்ணென தகும் மூதுரை. மூதுரை இதை வந்து எழுதினவர் ஔவையார். அவர் பாடிய பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்ப்போம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதை வந்து பாடினவர் ஔவையார். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இதை பாடினது யாருன்னு கேட்பாங்க, அல்லது இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல்னு கேட்பாங்க. ஓகேங்களா? மூதுரை மூதுரை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க, ஔவையார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. சொல்லும் பொருளும். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் அப்படின்னா நாடு, சொல்லும் பொருளும் அதாவது இதை மாசற அப்படின்னு மாசற இதோட பொருள் என்னன்னு கேட்பாங்க. பொருள் என்னன்னு கேட்டுட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதில் ஒரு ஆப்ஷன் குற்றம் இல்லாமல்னு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பாடலோட பொருள் இருக்குது பார்த்தீங்களா? எப்போதுமே வந்து இந்த பாடலோட பொருள் வந்து கண்டிப்பாக ஒரு முறை படிச்சிடணும். அப்போ தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா படிச்சுக்கணும், நல்லா ரிவைஸ் பண்ணணும். இந்த மூதுரை இந்த நூலோட ஆசிரியர் ஔவையார். ஔவையார் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த மாதிரி நூல்களையும் எழுதியிருக்காங்க. ஔவையார் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த மாதிரி நூல்களையும் ஔவையார் எழுதியிருக்காங்க. மூதுரை என்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். ஸோ இதையும் பார்த்துக்குங்க. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. ஓகேங்களா? முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன மூதுரை நூலில். இது எழுதுனது வந்து ஔவையார். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, புக் பேக் கொஸ்டின்ஸ் இதையும் பார்த்துக்கணும். மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல். இங்கே பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இடமெல்லாம் சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இதெல்லாம் வந்துடும். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, குற்றம் இல்லாதவர் குட் அதாவது குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக எப்படி வேணாலும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுருவாங்க. ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, துன்பம் வெல்லும் கல்வி இதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க, ஏட்டில் இங்கே பாருங்க பாடல் ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. ஸோ பாடல்கள் எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து இந்த பாடல் எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இந்த பாட்டு வரியை கொடுத்துட்டு இதை எழுதினவர் யாருன்னு கேட்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி இதை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. நூல் கொடுத்து நூலாசிரியர் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் பார்த்துங்க. பாடல் கொடுத்து அந்த பாடலோட ஆசிரியர் கேட்பாங்க. அந்த பாடலை கொடுத்து அது எந்த நூலில் வருதுன்னு கேட்பாங்க. எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, சொல்லும் பொருளும். தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர், நெறி அப்படின்னா வழி, வற்றாமல் அப்படின்னா குறையாமல். ஸோ இந்த பாடலோட பொருள் வந்து ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். ஸோ இதுவும் ஒரு ஒரு டைம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினாக வந்திருக்கு. திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார் அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அவர் தான் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் அப்படின்னா யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதுக்கப்புறம் புக் பேக் வந்துடுச்சு. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது, நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள், மனம் கூட்டல் இல்லா, மனம் இல்லா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, கல்விக்கண் திறந்தவர் உரைநடை பகுதி. ஓகேங்களா? வரிசையாக பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி இருக்கணும், மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி இருக்கணும், ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு இருக்கணும்னு திட்டம். ஓகேங்களா? அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, காமராஜர் என்ன சொல்றாரு, கல்வி கண் திறந்தவர் காமராஜர். இவர் என்ன சொல்றாரு, ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் போட்டிருக்காரு.
அதுக்கப்புறம் பாருங்க, ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன நிகழ்வு. பரமக்குடி தரைப்பாலம், ஓகேங்களா? பரமக்குடியில் தரைப்பாலம் ஒரு பாலம் இருந்திருக்கு. அந்த பாலத்திலேருந்து இந்த மாதிரி வெள்ளம் வந்து போய்கிட்டு இருந்திருக்கு. மழை காலத்தில் இந்த மாதிரி வெள்ளம் வரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து மாணவர்கள்லாம் இந்த பாலத்தை கடந்து ஸ்கூலுக்கு போவாங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு. ஓகேங்களா? மழை காலத்தில் மாணவங்க ஸ்கூலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்போ என்ன பண்ணியிருக்காரு? ஸோ என்னன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்கூலு, இந்த இடத்துல ஒரு ஸ்கூலு. ஏன்னா இங்கே நடுவில் தான் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்குல்ல மழை காலத்தில். அதனால் ரெண்டு பக்கமும் ஸ்கூல் கட்டலாம்ல, ஒரு பக்கம் தானே ஸ்கூல் இருக்குது, இன்னொரு பக்கத்துலேயும் ஸ்கூல் கட்டுங்க அப்படின்ற மாதிரி காமராஜர் வந்து பேசியிருக்காரு. ஸோ இங்கே பாருங்க, அதாவது கல்வித்துறை, இங்கே பாருங்க, கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த இந்த இடத்துல பரமக்குடி தரைப்பாலம் இருக்குல்ல, ஸோ அதனால் பக்கத்தில் பக்கத்தில் ஸ்கூல் இருக்கக்கூடாது. அதாவது மூணு மைல் தூரத்திற்குள் அந்த ஸ்கூல் வந்து இருக்கக்கூடாது. மூன்று மைல் தூரம் இடைவெளி இருக்கணும். இதுதான் வந்து ரூலு. ஓகேங்களா? ஸோ இவர் காமராஜர் என்ன என்ன பண்ணியிருக்காரு, பரவாயில்ல பக்கத்தில் ஒரு ஸ்கூல் வந்து ஆரம்பிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து ஏற்பாடு பண்ணுறேன், பக்கத்தில் ஒரு ஸ்கூலை வந்து தொடங்குங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் இப்படிலாம் பண்ணவர் யார்? கல்விக்கண் திறந்தவர் காமராஜர். கல்விக்கண் திறந்தவர்னு சொன்னவர் யார்? தந்தை தந்தை பெரியார். ஓகேங்களா? கல்விக்கண் திறந்தவர் வந்து காமராஜர். கல்விக்கண் திறந்தவர்னு சொன்னவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் வந்து என்ன பண்ணியிருக்காரு? காமராஜரை கல்விக்கண் திறந்தவர்னு பாராட்டியிருக்காரு. ஸோ காமராஜரோட சிறப்பு பெயர்கள் பாருங்க. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். ஸோ இதில் ஏதாவது ஒன்று கொடுத்து கீழே வந்து கா காமராஜர், பெரியார், அம்பேத்கர், காந்தி இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருவாங்க. இதுங்களா? படிக்காத மேதைன்னு கொடுத்துட்டு கீழே வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஏழை பங்காளர்னு போட்டுட்டு கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ காமராஜரோட சில சிறப்பு பெயர்கள் என்னென்னு சொல்லிட்டு நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, காமராஜர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கப்ப ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்திருக்கு. ஸோ அதை வந்து உடனடியாக திறக்க ஆணையிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இந்த மாநிலம் முழுவதுமே ஓகேங்களா இலவச கட்டாய கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் இதெல்லாம் வந்து அறிமுகம் செய்தவர் வந்து காமராஜர். ஓகேங்களா? இலவச கட்டாய கல்வி திட்டம், ஓகேங்களா, அதுக்கப்புறம் மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் இதெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினது யாரு? காமராஜர். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியிருக்காரு காமராஜர். கல்வி புரட்சிற்கு காமராஜர் வந்து வித் வித்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்க, காமராஜருக்கு என்னென்ன சிறப்புகள் வந்து செஞ்சுருக்காங்க. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பாரத ரத்னா விருது காமராஜருக்கு வழங்கியது. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை மெரினா கடற்கரையில் காமராஜருக்கு வந்து சிலை வச்சிருக்காங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான விமா விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினஞ்சாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அதுக்கப்புறம் புக் பேக்கு. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. புக் பேக்னால ஒரு தடவை வந்து நம்ம படிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் பாருங்க, பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, காடு கூட்டல் ஆறு காட்டாறு. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். அடுத்த நூலகம் பற்றி, ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அது வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. ஓகேங்களா? இதோட பரப்பளவு எட்டு ஏக்கர். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. அதுக்கப்புறம் ரா அரங்கநாதன் இவர் இருக்கார்ல, இவர் வந்து நூலக விதிகளை உருவாக்கியவர். இந்திய நூலகவியலின் தந்தை. ஓகேங்களா? ரா அரங்கநாதன். அதுக்கப்புறம் தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு இருக்குது. ஓகேங்களா? தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு இருக்குது. ஸோ அவர்கள் வந்து படிக்கிறதுக்கான பிரெய்லி நூல்களும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, ஸோ பிரெய்லி நூல் வந்து இந்த தொட்டு உணர்ந்து படிக்கிறது, பார்வைத்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான நூல்கள். அதுக்கப்புறம் முதல் தளத்தில் குழந்தைகளுக்கான சிறப்பு பகுதி. ஓகேங்களா? அதாவது முதல் தளம் வந்து குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. ஸோ எந்தெந்த தளத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் கொஸ்டின்ஸில் வந்திருக்கு.
இருபது இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட பாட பல்லூடக குறுந்தகடுகள். ஓகேங்களா? இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள், சிடி இதெல்லாம் இருக்குது. அப்புறம் பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் உள்ளன. அதுக்கப்புறம் பாருங்க, ஏழாவது தளம் பாருங்க. இங்க பாருங்க, ஏழாவது தளத்துல ஏழாவது தளத்துல அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் வந்து ஏழாவது தளத்துல உள்ளது. இங்க வந்து பழமையான ஓலைச்சுவடிகள் இங்க இருக்கு. ஓகே ஓகேங்களா? ஸோ இதே தளத்துல வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. இங்கு அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்களும் உள்ளன. மின் நூல்களும் மின் இதழ்களும் உள்ளன. ஸோ எந்தெந்த தளத்தில் என்னென்னு பாருங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள். ஸோ அதை பாருங்க என்னன்ட்டு. தரைத்தளம் பாருங்க. தரைத்தளம் பாருங்க. தரைத்தளம் வந்து சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். முதல் தளம் வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம். அதுக்கப்புறம் ஆறாம் தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம். எட்டாம் தளம் நூலகத்தின் அலுவலக பிரிவு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர். அன் அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் நூலகத்திலே படித்து உயர்நிலை அடைந்தவர்கள். தமிழக அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்க? தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. சிறந்த நூல்களுக்கு டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? சிறந்த நூலகர்களுக்கு ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பாருங்க, இலக்கண பகுதி வந்துட்டோம். இணை எழுத்துக்கள்.
ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒலிக்கும் முயற்சி, அதாவது சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். அது வந்து இணை எழுத்துக்கள் என்னன்றது சொற்களில் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இணை எழுத்துக்கள் அப்படின்றது இந்த காவுக்கு இந்த இங்கு இணை எழுத்து, இந்த சாவுக்கு இஞ்சு இணை எழுத்து. ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, கா ஞா. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இங்கே பாருங்க, இந்த காவுக்கு இந்த இங்கு இணை எழுத்து. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கா ஞா சா ஞா. ஓகேங்களா? அடுத்தடுத்த எழுத்து சொல்கிறேன். இந்த சாவுக்கு இந்த இஞ்சு வந்து இணை எழுத்து. ஸோ அடுத்தடுத்த எழுத்து வந்து இணை எழுத்தாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி தான். கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா. ஓகேங்களா? ஸோ கடைசியில் வந்து ரா நா இருக்கும். ஸோ என்ன சொல்கிறாங்க, ஒரு எழுத்தோட ஒரு எழுத்துக்கு அடுத்த எழுத்து வந்து மோஸ்ட்லி இணை எழுத்தாக அமையும். பார்த்துக்குங்க, புள்ளி வச்ச எழுத்து வரும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்குங்க. கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஞால் ஞாங்களா புள்ளி வச்ச எழுத்து, சா ஞாங்களா அந்த இஞ்சு இருக்குல்ல அதில் வந்து புள்ளி வச்சுருக்காங்க. டாக்கு அப்புறம் நா வருதுங்களா, அதில் வந்து புள்ளி வச்சுருக்காங்க. ஸோ இதான் இணை எழுத்தாக வரும். ஸோ இணை எழுத்துக்கள் வந்து இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இந்து. ஸோ இப்படி நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இடையின எழுத்து ஆறும் ஒரே இனமாகும். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஈக்கு ஐ. ஓகேங்களா? அதான் அதாவது என்னன்னா இது ரெண்டு இணை எழுத்து, இது ரெண்டு இணை எழுத்து. ஈக்கு வந்து ஐ, ஐக்கு வந்து ஈ இணை எழுத்து, ஓக்கு ஓ, இது வந்து அவ்வுக்கு ஊ இணை எழுத்து. ஸோ இது ரெண்டும் தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஐ இ ஐ அப்படின்னு படிக்கிறப்போ லாஸ்ட்டில் ஈன்னு வருதுங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஊ அப்படின்னு நம்ம படித்து பார்க்குறப்ப லாஸ்ட்டில் ஊன்ற அந்த சவுண்டு லைட்டாக வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஐக்கு ஈ இணை எழுத்து, அவ்வுக்கு ஊ இணை எழுத்து. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அளபெடையில் மட்டும்தான். ஓ ஓதல், து உம், தலி ஈ. ஓகேங்களா? அளபெடையில் மட்டும்தான் அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும்.
தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. அதுக்கப்புறம் மெல்லின மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி அப்படின்றது மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல். ஸோ மெல்லினம்னா என்ன? இந்த மூக்கிலிருந்து வரக்கூடியது உச்சரிப்பு. ஞன்னா நமன, ஓகேங்களா? ஸோ இதில் அந்த எழுத்து இருக்குது, இதுலேயே அந்த எழுத்து இருக்குது, இதுலேயே அந்த எழுத்து இருக்குது. ஞன்னா நமன, இதில் மட்டும்தான் அந்த எழுத்து இல்லை. ஸோ மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. அடுத்து தவறான சொல்லை வட்டமிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வென்றான், இந்த இடத்துல ரா வந்து தப்பு. வென்றான், இது இப்படி இந்த ரா வரும், ஓகேங்களா? ஏன்னா இந்த ராவோட இன எழுத்து தான் இந்த நா, இந்த ராக்கு இந்த நா வராது. ஸோ அதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிழையான சொல் திருத்தப்பட்ட சொல் இன எழுத்து, ஓகேங்களா? தென்றல் இதுதான் கரெக்டு, தென்றல். கண்டம் இதுதான் கரெக்டு, நன்றி இதுதான் கரெக்டு, மண்டபம் இதுதான் கரெக்டு. ஸோ இன எழுத்து பக்கத்தில் இருக்கணும், அதுதான் விஷயம். இங்கே பாருங்க, ரா நா டா நா ரா நா டா நா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத இதுமா இருக்குது. இது ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், இது ஏறா ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். காஞ்சால நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள். இதுதான் கரெக்டாக இருக்குது. இன எழுத்துப்படி இலக்கணப்படி இதுதான் கரெக்டு. இங்கே நம்ம போட்டிருக்கிறது தான் கரெக்டு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. இங்கே ஒரு குறள் இருக்குது, இதையும் பாருங்கள். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஸோ இது வந்து குறள் எண் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றேழு. குறள் எண் எத்தனைன்றது நமக்கு ஞாபகம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த குறள் கொஞ்சம் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா புத்தகத்துக்கு நடுவில் இருக்குது. என்ன பண்ணுவாங்க, ஸோ இதில் ஒரு டேஷ் கொடுத்து இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்றத நாலு ஆப்ஷன்லாம் வச்சுருவாங்க, புரியுதுங்களா? அல்லது என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல ஒரு டேஷ் வச்சு நாலு ஆப்ஷன் கொடுத்து இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்டுருவாங்க. அல்லது இந்த இடத்துல ஒரு டேஷ் வச்சு நாலு ஆப்ஷன் கொடுத்து இங்கே என்ன வரும்னு கேட்டுருவாங்க.
ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், காமராசர் பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாள். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் நாள். அதுக்கப்புறம் அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவரோட தினம். விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள். ஜவஹர்லால் நேரு நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினம். இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த எழுத்து இன எழுத்தாக வரப்போ நீங்கள் வட்டமிட்டுறணும். கங்கை, வண்டு, மண்டபம், மங்கை, இது வந்து இன எழுத்து. இங்கே வந்து பாருங்கள், இது இன எழுத்து இல்லை. ஓகேங்களா? காக்கு கா இன எழுத்தாக வராது, காக்கு ஞாதான் இன எழுத்தாக வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அந்த வட்டமிட்டிருக்கிறதெல்லாம் நான் இங்கே நோட் பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்து. இந்த இடத்துல பாருங்கள் தெரியும். ஸோ இது ரெண்டும் வராது. ஸோ இது வரும், இது வரும், இது வரும், இது ரெண்டும் வராது. ஸோ அதுக்கப்புறம் வந்து சொற்கள் வந்து மாறி இருக்குது. ஸோ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், இதுதான் கரெக்டு. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம், இதுதான் கரெக்டு. ஸோ அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் அறிவோம், இதெல்லாம் முக்கியங்க. கலைச்சொற்கள் அறிவோம்லாம். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எக்ஸ்கலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு கம்ப்யூட்டர் டிஸ்க் சிடி. அடுத்து மின் நூலகம் அப்படின்னா இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். ஸோ அவ்வளோதாங்க, நாலாம் வகுப்பு முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு பார்ப்போம். Thank you.